மண்ணுலகம் விண்ணுலகம் கடந்து இருப்பதால் கடவுள் என்று அழைக்கப்படும் பரமபூஜ்ய பரமாத்மா சிவபிதாவின் அன்பு நினைவுகளுடன் உங்கள் ஆன்மீக சகோதர ஆத்மா ரமண முருகன் பக்தி மார்க்கத்தில் கடைபிடிக்கப்படும் பிரம்மச்சரிய ஒழுக்கம் மற்றும் ஞான மார்க்கத்தில் கடைபிடிக்கப்படும் பிரம்மச்சரிய ஒழுக்கம் இவை இரண்டும் இவை இரண்டிற்கும் உள்ள முக்கியமான வேறுபாடுகள் என்னென்ன என்பது பற்றிய விஷயங்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். சொல்லப்போகும் விஷயங்களுக்கெல்லாம் ஆதாரமாக ஸ்ரீமத் பகவத்கீதையை அத்தியாயம் ஆறில், அதாவது சாங்கியோகம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய மூன்று ஸ்லோகங்கள் தரும் பொருள் விளக்கங்களை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு உடல், தலை, கழுத்து இவற்றை ஒரே நேராக வைத்து அமர்ந்து நாசி நுனியில் பார்வையை நிறுத்தி கிளர்ச்சியற்ற பக்குவப்படுத்தப்பட்ட மனதோடு என்னையே எண்ணி என்னிடமே வந்து சேர்வதையே லட்சியமாக கொண்ட யோகிக்கு சிற்றின்ப துறவு என்பது யாதொரு முயற்சியுமின்றி இயற்கையாகவே அமைந்து விடுகிறது என்ற கீதையின் கருத்தை உயிர்வாளியாகிய மனித ஆத்மாக்கள் அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைமுறைக்கு கொண்டு வரும் விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கிட்டும் சிறப்பு அடைமொழிகள் என்னென்ன என்பதை வேதவியாசரை போன்றே பெருமுனிவராகிய யாகியவல்கியர் எழுதிய சுக்ல யஜூர் வேத கருத்துக்களை மேற்கோளாக காட்டிய விஷயங்களை பார்த்தால் எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா இடங்களிலும், எல்லா நேரங்களிலும் மனம், பேச்சு, செயல் இவைகளில் சிற்றின்பத்தை துறப்பதே உண்மையான பிரம்மச்சரியம் என்றழைக்கப்படுகிறது. காம உணர்வில் ஆழ்ந்து கொண்டு யாருமே யோகம் பயில முடியாது. எனவே சிற்றின்பம் பற்றிய அறிவே இல்லாத ஐந்து வயது குழந்தை பருவத்திலிருந்தே குழந்தைகள் குருகுலம் அனுப்பப்பட்டு குருவின் ஆசிரமத்தில் இளம் சிறுவர்களை பிரம்மச்சாரிகளாக்கும் கடுமையான ஒழுக்க விதிகளில் குரு தயார் செய்கிறார். இது வாழ்வின் முதல் பகுதியாக அமைகிறது. திருமண வயதை எட்டியதும் நன் மக்கட்பேர்களை உருவாக்கும் கருத்துக்களை மனதில் கொண்டு திருமண வாழ்வில் திருமண வாழ்வின் நீதி நெறிகளை கடைபிடித்து ஏகபத்தினி விரதன் மற்றும் பதி விரதைகளாக வாழும், அதாவது தன் மனைவியுடன் மட்டுமே நன் மக்கட்பேறு கருதி உறவு கொள்ளும் கணவனும் மனைவியும் இத்தகைய விகாரங்களில் கட்டுண்ட இல்லற பிரம்மச்சாரிகள்.
இத்தகைய விகாரங்களில் கட்டுண்ட இல்ல இல்லற பிரம்மச்சாரிகள் என்றே அழைக்கப்படுகின்றனர் என்று யாக்ஞவல்கியர் தரும் தெளிவுரைகளின்படி குறிப்பிட்ட வயது வரை வாழ்வின் இரண்டாவது பகுதியான கிரகஸ்தம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தி நெறியில் இல்லற பிரம்மச்சாரி கட்டுப்படுத்தப்பட்ட காம நுகர்ச்சிக்கு அனுமதிக்கப்படும் பக்தர்கள் பக்தி நெறியை கடைபிடிப்பதால் பக்தியின் சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக காமக்கவர்ச்சியின் மயக்கத்திலிருந்து விடுபடும் பக்குவத்தை தருவதால் அத்தகைய நிலை என்பது வாழ்வின் மூன்றாவது பகுதியான வானப்பிரஸ்தத்தை குறிக்கிறது. இதற்கடுத்து முதுமை வந்தபின் அனைத்தையும் வாரிசுகளுக்கே வழங்கிவிட்டு கடவுளை தேடும் வாழ்வின் நான்காவது நிலையான சந்நியாசத்தோடு வாழ்வு முற்றுப்பெறுகிறது. இத்தகைய பக்தி மார்க்க வாழ்வியல் நடைமுறைகளை நடைமுறைகளை கடைபிடிப்பதால் என்னென்ன சிறப்பு அடைமொழிகள் அவர்களுக்கு கிடைக்கிறது என பார்த்தால், திருமணம் ஆன பின் ஏகபத்தினி விரதன் பதிவிரதையாக இருக்கும் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு ஒழுக்க நெறியோடு வாழ்வோர் குடும்ப வாழ்வில் இருந்தாலும் இல்லற பிரம்மச்சாரிகள் என்றே அழைக்கப்படுகின்றனர். இது அவர்கள் கிடைக்கும் ஒரு சிறப்பு அடைமொழியாகிறது. ஆனால் ஞானம், யோகம், தியானம் பற்றிய நெறிமுறைகளில் இல்லறத்து பிரம்மச்சாரிகளை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஞான யோக நெறிகளில் ஆத்ம ஞானம் உள்ளதால் விகாரம் சம்பந்தப்பட்ட எந்தவித உடன்பாட்டிற்கும் இடமின்றி அறவே விலகி இருத்தல் இன்றியமையாததாகிறது. இத்தகைய பயிற்சியின்றி யோகம் தியான வழிகளில் முன்னேற முடியாது. ஞானயோக மார்க்கத்தில் முதலாவதாக சுய அறிவு, இறையறிவு, இயற்கை, காலம், கர்மம் பற்றிய அறிவார்ந்த தெளிவுடன் சுய அறிவாகிய ஆத்ம உணர்வில் நிலைத்து ஆத்ம தந்தை சிவ்பிதாவோடு தெய்வீக தொடர்பு கொள்வதால் உருவாகும் பவித்திரத்தன்மை என்ற பிரம்மச்சரியம் என்பது கட்டுண்ட வாழ்வியல் பந்தனங்களில் இருந்து விடுபடவும், அதாவது முக்தி நிலைக்கும், இரண்டாவதாக சுய ராஜ்ய அதிகார நிலையில் இருந்து விகார தலைகளின் அம்சங்களில் இருந்து வரும் பழைய சன்ஸ்காரங்களை பரிவர்த்தனை செய்து சுகம், அமைதி, ஆஸ்தி, ஆரோக்கியம் தரும் சன்ஸ்காரங்களில் நிலைத்திருக்கும் ஜீவன் முக்திக்கும் வழிவகுக்கிறது. அத்தோடின்றி ஞான யோக நெறிமுறைகளை கடைபிடித்து பிரம்மச்சரிய வாழ்வை மேற்கொள்வோரின் உன்னத நிலையை சாமவேதமானது முறையே இருபத்தி நான்கு வருடம் பிரம்மச்சரியம் கடைபிடித்து வாழ்பவர்களை வசுக்கள் எனவும், முப்பத்தி ஆறு வருடம் கடந்தவர்களை ருத்திரர்கள் எனவும், நாற்பத்தி எட்டு வருடங்கள் கடந்தவர்களை ஆதித்யர்கள் எனவும் அடைமொழி கொடுத்து கௌரவிக்கிறது. இப்படியாக சாதாரண மனித வாழ்வை மகான் தன்மைக்கு உயர்த்தி, அதாவது உன்னத வழியில் தடம் பதித்து பிற மனிதர்களும் தடம் பார்த்து நடக்க வைக்கும் முன்னோடிகளை பின்பற்றி வாழ்வோர்கள் முறையே பிரம்மாச்சாரியர்கள் எனவும் மகான்களாகவும் மதிக்கப்படுவதோடு கடவுளையும் தனது நண்பராக்கும் உயர் தகுதலை பெற்றவர்களாகின்றனர் என சாமவேதம் தரும் கருத்தும் மிகையாகாது. ஆகையால் அத்தகைய மேன்மையான வாழ்வை அமைத்து கொள்ள வாருங்கள், தவம் செய்து வளர்வோம் வளமாக என்று கூறி இதுபோல் இன்னும் ஆன்மீக ரகசியங்களை நிறைந்த காணொலியை காணவுள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவய ஓம் சாந்தி.